கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், உன் வியாதியை உன்னிலிருந்து நான் விலக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் நான் ஆசீர்வதிப்பேன், உன் வியாதிகளை நான் குணமாக்குவேன். இதுதான் இன்றைக்கு காலையில ஆண்டவர்கிட்ட வரக்கூடிய ஒரு வார்த்தை. இன்றைக்கு எத்தனையோ பேர் வியாதியில கஷ்டப்படுறோம், வீட்டில் எவ்வளவோ கஷ்டங்கள். ஆனா அந்த கஷ்டங்களை நீக்கி உன் வியாதியை நான் குணமாக்குவேன் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார். இது எப்போது என்று நீங்கள் பார்க்கும்போது, ஆண்டவரை மட்டுமே சேவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் இந்த ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். இன்னைக்கு அநேகர் நோய்க்கும் பாரு, பேய்க்கும் பாரு, இன்னைக்கு வீணான சிந்தனைகள்ல எதை எதெல்லாமோ நம்ம நம்பி இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்னை மட்டுமே நீ நம்பு, என்னை மட்டுமே நீ சேவிக்கும் போது இந்த ஆசீர்வாதத்தை உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே ஆண்டவரை மட்டும் நம்ம நோக்கி பார்ப்போம். இப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்று மகிழ்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.